ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வைகாசி பௌர்ணமியை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி என்பது மிகவும் சிறப்புன்னு தான் சொல்லணும். அதிலும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு வந்து கூடுதல் சிறப்பு இருக்கிறதுன்னே சொல்லலாம். அதே போல் எப்பொழுதும் வந்து விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றாக வந்து சேர்ந்து வந்து வைகாசி விசாகமாகத்தான் வந்து நாம் வந்து வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விசாக நட்சத்திரம் முடிந்த பிறகு தான் வந்து பௌர்ணமி திதி தொடங்குறது. அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூன் மாதம் 10ஆம் தேதி தான் பௌர்ணமி என்பது முழுமையாக இருக்கிறது. அந்த நாளில் நாம் எந்த முறையில் நம்மளுடைய வேண்டுதலை வைக்க பிரபஞ்சம் அந்த வேண்டுதலை நிறைவேற்றும் என்பது தான் இப்பொழுது நாம் பார்க்கலாம். பௌர்ணமி தினத்தன்று பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துட்டு முடித்துட்டு வீட்டு பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கை வைத்துட்டு நெய் ஊற்றி வெள்ளை நிற திரி போட்டு தான் தீபம் ஏற்றணும். இந்த தீபம் அன்று வந்து முழுவதுமே எரிவது போல வந்து பார்த்து கொள்ளுங்க. இதே போல நம்மளுடைய வீட்டு சமையல் அறையிலையும் நம்மளுடைய வீட்டின் வடமேற்கு பகுதிகளிலையும் நெய் தீபத்தை ஏற்றி வைக்கணும். இந்த இரண்டு தீபங்களும் பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை வந்து முழுமையாக 1 மணி நேரம் பார்த்தீங்கன்னா எரியணும். அடுத்ததாக அன்றைய தினத்தில் நாம் அணியக்கூடிய ஆடை என்பது வெண்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஆடையாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் அன்றைய தினம்தான் சந்திர பகவானின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவானுக்குரிய நிறமாகத்தான் இந்த வெள்ளை நிறம் இருக்கிறது. இதனால் வந்து வெள்ளை நிற ஆடையை வந்து பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் காலையிலே இந்த தீபங்களை ஏற்றி வைத்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலையை எடுத்து அதில் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி விட்டதாக எழுதிட்டு முழு மனதோடு வந்து நீங்கள் வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்ததுக்கு பிறகு அந்த பிரியாணியிலேயே சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. இப்படி செய்கிறதன் மூலம் நம்மளுடைய வேண்டுதல் வந்து விரைவிலேயே நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. அதோடு மட்டுமில்லாமல் அன்றைய தினத்தில் நம்மளால் இயலும் பட்சத்தில் வந்து வறுமையில் இருக்கிறவங்களுக்கு வந்து தயிர் சாதம் இதெல்லாம் வந்து தானமாக கொடுக்கலாம். இப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் சந்திர பகவானின் அருளை வந்து நம்மளால் வந்து பெற முடியும். அன்றைய தினம் வந்து குலதெய்வ வழிபாட்டை வந்து மறவாமல் வந்து நீங்கள் மேற்கொண்டீங்கன்னு சொன்னால் குலதெய்வ அருளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமி தினத்தில் இந்த முறையில் நீங்கள் வழிபாடுகளையும் வழிமுறைகளையும் பின்பற்றுவதன் மூலம்தான் பிரபஞ்ச பேராற்றலை வந்து விரைவிலேயே பெற முடியும், வேண்டுதலையும் நிறைவேற்ற முடியும், சந்திர பகவானின் அருளையும் வந்து பெற முடியும் என்ற தகவலையும் கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.